ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய விவசாய மக்களுடைய குரலாக விளங்கக்கூடிய புதிய தமிழக கட்சியின் சார்பாக நான் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆன பிறகு சட்டமன்றத்தில் இதற்காக பலமுறை குரல் கொடுத்திருக்கிறேன், வாக் அவுட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த அரசு செவி சாய்க்கவில்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி சகாயனுடைய தலைமையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு சுதந்திரமான விசாரணை ஆணையம் ஒன்றை அமைக்க வேண்டும், அதற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக அவரை வகிக்கக்கூடிய பதவியிலிருந்து விடுதலை செய்ய விடுவிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்து இன்று வரையிலும் அவர் வந்து விடுவிக்காம இழுத்தடிக்கிறார். இதுக்காகத்தான் தமிழ்நாடு அரசுக்கு நேற்று பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. நான்கு தினங்களுக்குள்ளாக அவரை விடுவிக்க வேண்டும், அதற்குரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கூட இந்த அரசு அதுக்கு செய்சாய்க்கிறது. அதே சமயத்தில் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக உச்சநீதிமன்ற வரையிலும் பல்லக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்து வாதாடக்கூடியவர்கள், நீதி நிலைநாட்டுவதாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தமிழக மக்கள் ஏழு கோடி மக்களுடைய நீதி நிலைநாட்டுவதற்கு ஏன் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நியமிப்பதற்கு என்ன தயக்கம்? அப்ப இந்த ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் தலைமையிலான கமிஷன் நியமிப்பதற்கு இந்த அரசு தயங்குவதிலே இருந்தே கருமணல் கொள்ளை மிகப்பெரிய அளவு நடந்திருக்கிறது, கிரானைட் கொள்ளை மிகப்பெரிய அளவு நடந்திருக்கிறது. எனவே அதை அனுமதித்தால் தங்களுக்கு ஆட்சியிலே அடுத்த பத்து மாதங்களுக்கு கூட இருக்க முடியுமா என்ற சந்தேகம் வந்து விடும். அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் அவர்கள் தயங்குகிறார்கள். எனவே நாங்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதியே போராட்டம் நடத்துவதாக இருந்தது. காவல்துறை எங்களுக்கு அனுமதி அன்று அளிக்கவில்லை, பல காரணங்களை சொல்லி தடுத்து விட்டார்கள். எனவேதான் இன்று இந்த போராட்டம் நடத்துகிறோம். எனவே இந்த போராட்டம் இன்று ஒரு மகத்தான போராட்டம், மக்கள் திரளாக கலந்து இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றம் தீர்த்த நான்கு தினங்களுக்குள்ளாக சகாயம் கமிஷனுக்கு அனுமதி அளிக்கும் என்று நிச்சயம் நம்புகிறோம். இல்லை என்று சொன்னால் இது மாநிலங்களுடைய போராட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக. அதாவது புதிய
அதே போல பால் விலை
இது நெக்ஸ்ட் இதே போல இந்த தற்போது புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி வந்து இந்த இதுக்கு வந்து சகாயம் கமிஷன் உடனடியாக தமிழக அரசு நான்கு நாட்களுக்குள் அமைக்கவில்லை என்ற மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடும் சொல்லியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் சதீஷுடன் தலைமை செய்திகள் தொலைக்காட்சிக்காக தீபா.
ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு அப்பொழுதெல்லாம் நகர வேகமாக வளர்ந்து வராத காலகட்டங்களில் ஒவ்வொருவரும் வீடுகளிலே பால் வளர்த்துக் கொண்டார்கள். ஒரு சிலர் மட்டும் பால் விலைக்கு வாங்கினார்கள். ஆனால் இப்பொழுது